இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று விலைமதிப்பற்ற கற்கள் என்ற தலைப்பில் தியானிக்கலாம். வேதாகமத்தின் கடைசி புத்தகமான வெளிப்படுத்தல் புத்தகத்திலிருந்து இன்று தியானிக்கப் போகிறோம். அங்குதான் பரிசுத்த ஆவியானவர் இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள் என்று கூறுகிறார். அதை கேட்டு அதை காத்து கொள்பவர்களுக்கும் ஒரு ஆசிர்வாதம் கிடைக்கிறது. இந்த புத்தகத்தின் இறுதி அத்தியாயத்தில் விலையுயர்ந்த கற்களால் அலங்கரிக்கப்பட்ட சுவர்களுடைய புதிய எருசலேம் என்று அழைக்கப்படும் அழகான பரலோக நகரத்தை இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தல் 21வது அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து 20வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நகரத்து மதிலின் அஸ்திபாரங்கள் சகலவித ரத்தினங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. முதலாம் அஸ்திபாரம் வஜ்ரக்கல், இரண்டாவது இந்திரநீலம், மூன்றாவது சந்திரகாந்தம், நான்காவது மரகதம், ஐந்தாவது கோமேதகம், ஆறாவது பதுமராகம், ஏழாவது ஸ்வர்ணரத்தினம், எட்டாவது படிகப்பச்சை, ஒன்பதாவது புஷ்பராகம், 10வது வைடூரியம், 11வது சுநீரம், 12வது சுகந்தி இவைகளே. இந்த விலையுயர்ந்த கற்களில் உள்ள பொதுவான பண்பை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அப்போஸ்தலனான யோவான் எப்படி அறிந்திருப்பார் என்று நினைக்கும் போது மிகவும் ஆச்சரியப்பட வைக்கிறது. லேசர் அல்லது ஒளிக்கதிர் இந்த ரத்தின கற்கள் வழியாக செல்லும் பொழுது பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள கற்கள் அனைத்தும் வானவில்லின் நிறமாக மாறும். இவை அனைசோட்ரோபிக், அதாவது இயற்கையாக திசை ஒவ்வா ஒளியாகும். ஆனால் இவ்வொளிக்கதிரை வைரங்கள், மாணிக்கங்கள் அல்லது செந்நிற கல் வழியாக செலுத்தும் போது அவை நிலக்கரியைப் போல கருப்பாக மாறுகின்றன. இவை திசை ஒருமிய ஒளியாகும், அதாவது ஐசோட்ரோபிக். இந்த விலைமதிப்பற்ற கற்களை பற்றிய நவீன அறிவை யோவான் பெற்றிருக்கவில்லை என்றாலும் அவர் தனது வெளிப்படுத்தலில் பட்டியலிட்ட விலைமதிப்பற்ற கற்கள் கண்டிப்பாக நகரத்திற்கு மிக பெரிய பிரகாசத்தையும் சிறப்பையும் சேர்க்கும் திறன் கொண்டவை. மாறாக கரிய நிறமாக மாறி நகரத்தின் பெருமையை குலைக்கும் கற்கள் அல்ல. நமக்காக விலையேற பெற்ற கற்களால் வாசஸ்தலங்களை கர்த்தர் நமக்கு ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அங்கு செல்ல நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா என்று ஒரு நிமிடம் நிதானிப்போம். ஆமென்.